ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் நான் எப்படி ஆர்டர் போட்டேன், என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீஷோ ஆப்பில் இந்த rocket deals offer daily night எட்டு மணிக்கும் ஒவ்வொரு மாதமும் ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவையும் ஆஃபர் வரும். நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைமில் மீஷோ ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் நைன் ருபீஸ் ஸ்டோரில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த லேடிஸ் டிஷர்ட்டு தான் ஆர்டர் போட போகிறேன். பாருங்கள், ரெண்டு மணி ஆகிறதுக்கு ஏழு செகண்ட் தான் இருக்குது. ஸோ நான் இதை கிளிக் பண்ணி அதில் rocket deals unlocks at two பிஎம்னு இருக்குது பாருங்கள், அதில் கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பைனோவை கிளிக் பண்ணி சைஸ் செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துட்டு உங்கள் பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம்டுன்னு ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி ஆர்டர் போடுறதுக்கு மூணு சிம்பிள் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஒன்று, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு, ஆஃபர் டைமுக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜை ஓப்பன் பண்ணி அதில் ராக்கெட் டீல்ஸ் அன்லாக்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. பைனோ வர்ற வரைக்கும் கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. மூணு, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆர்டர் போடுறது எல்லா டைமும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் கிடைக்கும், கிடைக்காமலும் இருக்கலாம். ஆர்டர் போட்டதுக்கு அப்புறமும் சில ப்ராடக்டை கேன்சல் பண்ணிடுவாங்க, அதுக்கான அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இந்த ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரோட பெரிய மைனஸ் என்னென்னா, நம்ம இந்த ஆஃபரில் வாங்குகிற ப்ராடக்ட் எதையுமே ரிட்டர்ன் பண்ண முடியாது. சில ப்ராடக்ட் உடஞ்சி வந்துருந்துச்சுன்னா கூட ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் உடையிற மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் வந்ததுன்னா அதை ஆர்டர் போட வேண்டாம். கிளாஸ் ஐட்டமோ இல்லை மண்ணில் செஞ்ச ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வந்ததுன்னா அதை ஆர்டர் போடாதீங்க. சம்டைம்ஸ் பைனோ வராமல் எரர் கம்ப்ளைண்ட் வருது. இந்த எரர் கம்ப்ளைண்ட் ஏன் வருதுங்கிற ரீசன் எனக்கும் தெரியலை. உங்களில் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.